நம்முடைய சபையை பிள்ளைகள், விசுவாசிகள் எல்லாரும் சாட்சி உள்ளவர்களாய், நல்ல பலசாலிகளாய் தேவனுக்காக வாழணும். நம்ம சபை பிள்ளைங்க எல்லாரும் ஊழியத்தில் எங்கெல்லாம் நம்ம ஊழியம் நடக்குதோ அந்தந்த இடத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளும் சாட்சியாக இருக்கணும். மற்றவர்களுக்கு முன்பாக குற்றமற்றவர்களாய் வாழணும். ஒருத்தர் அவங்கள பார்த்து நீ கோயிலுக்கு போகிறவ, நீ இப்படி நடந்துக்கிட்டா எப்படி அப்படின்னு கேட்கக்கூடாத அளவுக்கு சாட்சி உள்ள பிள்ளைகள் நமக்கு வேணும். இன்னைக்கு ஆண்டவர் அதனால தான் இன்னைக்கு நம்மை சந்தோஷப்படுத்துவதற்கு இங்கே வந்திருக்கிறார். சாட்சி ரொம்ப முக்கியம். விசுவாசிகளுடைய வாழ்க்கை திருச்சபையில் வந்த பிறகு அவங்க பழைய மனுஷன் அல்ல, அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறிவிடுகிறார்கள். பேச்சு மாறிடுது. வீட்டில் கணவனிடத்தில் பயபக்தியாக பேச தொடங்கணும், பிள்ளைகளிடத்தில் ஞானமாக பேசணும். எல்லாத்துலேயுமே ஒரு சாட்சி. அந்த வாழ்க்கை தான் நமக்கு மிக முக்கியம். இன்னைக்கு அதில் தான் நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க. சாட்சி இழந்துட்டுன்னா மனசாட்சி குற்றப்படும். மனசாட்சி குற்றப்படும். மனசாட்சி குத்தப்பட்டால் ஜெபிக்க முடியாது. இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனை. இதில் நிறைய பேர் அகப்பட்டு கிடக்கிறத பார்க்குறேன். நிறைய பிள்ளைகளால் சாட்சியாக வாழ முடியல. அது என்ன காரணம்? சபைக்கு பிரச்சனையா இல்லை உங்கள் பிரச்சனையான்னு எனக்கு தெரியல. ஆனால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஒருத்தர் கர்த்தருக்குள்ள வந்தால் புது சிருஷ்டி. அது நடக்கலைன்னா நீங்கள் பொய்யர்கள்னு அர்த்தம். ஆமென். புது சிருஷ்டி. ஆண்டவர்கிட்ட வந்தால் அவன் புது சிருஷ்டி. பழையவைகள் ஒழிகிறது, எல்லாம் புதிதாகிறது. இன்னும் அந்த மாற்றம் உனக்கு வரலையா? நீ உன்னை ஏமாற்றிக் கொள்ளுகிறாய். சாட்சி இல்லையா? உன் வாழ்க்கையில தெய்வ ஆவி இல்லைன்னு அர்த்தம். அதனால விசுவாசிகளுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நாம் விசுவாசிகளுக்காக தான் இந்த பணிகளை செய்கிறோம். இந்த ஊழியத்தை செய்கிறோன்னா அது உங்களுக்காக. நீங்கள் ஒருத்தரும் கெட்டு போயிடக்கூடாது, எல்லாரும் பரலோகம் வரணுன்ற ஒரே காரணத்திற்காக தான் இந்த பணிகளை செய்கிறோம். அப்படி இருக்கும்போது அதுக்கு சாட்சி இல்லைன்னா அது நம்முடைய வாழ்க்கையை அவமானப்படுத்துகிறது. அதனால தான் ஒவ்வொரு பிள்ளையும் சாட்சியாக இருக்கணும். நான் புது சிருஷ்டி, பழையதெல்லாம் ஒளிஞ்சிருச்சு. அவங்கவங்க சொல்லணும். உங்களை பார்க்குற மற்றவங்க சொல்லணும், ஏய் உன்னை பார்த்தாலே வித்தியாசமாக இருக்குது, என்னாச்சு இப்போ, முகம்லாம் மலர்ந்துருக்கு, பழைய மாதிரி இல்லை, பேச்சு தாழ்மையாக இருக்குது, என்ன நடக்குது, எங்கே போனேன் அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்லணும், நான் இயேசுகிட்ட போயிட்டேன், இயேசு என்னை மாற்றி விட்டான் அப்படி சொல்லணும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகிறது, எல்லாம் புதிதாகிறது. இந்த வாழ்க்கை சாட்சியா நமக்கு கிடைக்கணும். அப்பதான் பரலோகம் போக முடியும்.
ஜென்ம சுபாவத்தோடு பரலோகம் செல்ல முடியாது. கோபக்காரனுக்கு பரலோகத்தில் இடமில்லை, சண்டைக்காரனுக்கு பரலோகத்தில் இடமில்லை, குடிகாரனுக்கு பரலோகத்தில் இடமில்லை, அசுத்தமான பாவத்தை செய்கிறவனுக்கு பரலோகத்தில் இடமில்லை. சாட்சி உள்ளவனுக்கு தான் இடம். அப்படியே நம்ம எழுந்து எல்லாரும் ஜெபிக்க போறோம். ஏசப்பா, சாட்சி உள்ள மக்கள் எழும்பட்டும். எங்கள் சபையின் பிள்ளைகள் எல்லாரும் சாட்சி உள்ளவர்களா இருக்க உதவி செய்யுங்க அப்படி சொல்லி நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபிக்க போகிறோம். நம்முடைய ஜெபங்களை ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் இது தேவ சமூகம், இது கர்த்தருடைய பிரசன்னம் நிறைந்த இடம். நாம் இங்கே கூப்பிடுகிற சப்தத்தை கர்த்தர் கவனமாய் கேட்கிறார். அந்த வார்த்தை சொல்லும் போதே சிலருடைய உள்ளம் உடையுது. ஐயோ, நான் சாட்சி இல்லையே, என்னுடைய சாட்சி குறைந்து போயிட்டுதே, எல்லாரும் என்னை பார்த்து கேவலமா பேசுற மாதிரி நடந்து கொண்டேனே, ஆண்டவரே என்னை மன்னியும், இன்று முதல் நான் மாறுகிறேன். நான் ஏசப்பா பிள்ளை, நான் ஏசப்பாவுக்கு சொந்தம், நான் ஏசப்பாவுடைய குழந்தை, நான் அவருடைய சாயலா இருக்கிறேன், அவருக்கு ஏற்ற பிள்ளையா வாழ தேவனை அழைத்திருக்கிறார். ஆகையால் நான் சாட்சியோடு வாழப் போகிறேன். எல்லாம் தீர்மானம் எடுத்து விசுவாசியுடைய சாட்சிக்காக எல்லாரும் கருத்தா ஜெபிக்க போகிறோம். இயேசுவின் நாமத்தில் எல்லா பிள்ளைகளும் சாட்சி உடையவர்களாய் மாறட்டும். கதறு, ஜெபம் பண்ணு, சபையே விழித்தெழு, ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. ஆண்டவரை நான் சாட்சியா வாழணும், என்னை குறித்து ஒருவர் குறை கூறாத அளவுக்கு நான் ஒரு உண்மை உள்ள வாழ்க்கை வாழப் போகிறேன், பொய்யற்ற வாழ்க்கை வாழப் போகிறேன், தரம் உயர்ந்த வாழ்க்கை வாழப் போகிறேன், ஆண்டவருக்கு பிரியமா நடக்க போறேன்னு சொல்லுங்க. உங்க உள்ளத்தை ஆண்டவர் பக்கம் திருப்புங்க. ஏசப்பா எனக்கு மாற்றத்தை கொடுங்கன்னு சொல்லுங்க. ஏசப்பா எனக்கு மாற்றத்தை கொடுங்க. நன்மையான ஈவுகள், பூரணமான பலன்கள் பரத்திலிருந்து எங்களுக்கு உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடமிருந்து இறங்கி வருகிறது. அந்த சாட்சியின் அனுபவம் எங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே வரட்டும். கேளுங்க, கேளுங்க. ஆண்டவர் என்னை சாட்சியா மாற்றுங்க. நீங்கள் எருசலேமிலும் உலகத்தின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னீரே. ஆண்டவரே, எங்களை உலகத்தின் கடைசி பரியந்தமும் எங்களை சாட்சியா மாற்றுங்க. ஆண்டவரே, எங்களை சாட்சியா மாற்றுங்க. நாங்கள் சாட்சியின் பிள்ளைகளாய் வாழ உதவி செய்யும். எங்களுக்கு நல்ல வழிகளை காட்டும், எங்களுக்கு திவ்ய பாதையை காண்பித்தருளும். நாங்கள் உமக்கு உகந்தவர்களாய் இருக்க தேவன் எங்களுக்கு விலையேற பெற்ற நன்மையை காண்பிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா விசுவாசிக்கும் எல்லா பிள்ளைக்கும் சாட்சியை கொடுங்க. ஆண்டவரை, சாட்சி இல்லாத வாழ்க்கை அவமானமான வாழ்க்கை, ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்கிற வாழ்க்கை, அது எங்களில் யாருக்கும் வந்துடக்கூடாது. எல்லா பிள்ளைகளும் சாட்சியோடு வாழட்டும், ஒழுங்கோடு வாழட்டும். அவருடைய பேச்சில் ஒரு ஒழுங்கு இருக்கட்டும், அவருடைய வார்த்தையில ஒழுங்கு இருக்கட்டும், நடத்தையில ஒழுங்கு இருக்கட்டும். எல்லா விதமான நிலையிலும் கர்த்தருக்காக ஒழுங்குள்ளவர்களா இந்த பிள்ளைகளை கர்த்தர் மாற்றுவீராக. சபையின் எல்லா விசுவாசிகள் மேலே கர்த்தருடைய காருண்யம் விளங்கட்டும் அப்பா.
நீர் கிருபை செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.